ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நான் கூறியபடிதான் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நான் உனக்களித்த வாக்குகள் எல்லாம் பலிக்கப் போகின்றது. எல்லாமும் நான் சொன்னபடியே நடக்கும். இன்று ஒரு நாள் பொறுத்திருந்து பார். உனது விழிகள் திறந்து பார்க்கும் பொழுது உனது முன் நான் அமர்ந்திருப்பதை ஆனந்தமாக பார்ப்பாய். உனக்காக அவதரித்தவன் நான். காலத்தின் கட்டாயம் விதிக்கப்பட்ட விதி. உனக்கும் எனக்குமான இறை தொடர்பு இருக்கின்றது. நீ செய்த புண்ணியங்களின் பலனாய் இன்று நீ எனக்கு பிள்ளையாகவும் நான் உனக்கு குருவாகவும் தகப்பனாகவும் வரித்து கொண்டிருக்கின்றேன். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன என்பதை சற்று யோசித்து பார். நீ படும் வேதனையிலிருந்து உன்னை முழுமையாக விடுவிக்கவே நான் அவதாரம் எடுத்து வந்துள்ளேன். உனக்கு அவ்வப்போது அறிவுரைகளையும் அவசர கால உதவிகளையும் தப்பாமல் செய்து கொண்டிருக்கிறேன். இதோ இன்றும் கூட உனக்கொரு ஆலோசனையையும் ஒரு செய்தியையும் சேர்க்கவே வந்துள்ளேன். இப்பொழுது நீ ஒரு பணியில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். அந்த பணி எதுவாக இருந்தாலும் நிச்சயம் வெற்றி பெறும். அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே. ஒரு முடிவெடுப்பதற்காக தவித்துக் கொண்டிருக்கிறாய். என்னை கேட்காமல் எந்த முடிவையும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன். எல்லாமும் உன் நன்மைக்காக மட்டுமே. எனது நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. நான் என்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்து கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் என்னை தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் நான் ஜீவித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை நீ யார் என்று உணர்ந்து கொள். மனதை ஒரு நிலைப்படுத்த பழகிக்கொள். உன்னை நீ மாற்றிக்கொள். எப்பொழுது என் ஆலயத்தில் உனது காலடி பட்டதோ அப்பொழுதே உன் கர்ம பலன்கள் விலகிவிட்டது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கையை விரும்பியபடியே வாழப்போகிறாய். என்னிடம் கேட்டு நின்றிருந்த அந்த செல்வம் உன்னை வந்து சேரப்போகிறது. இனி உன்னிடம் உள்ள குறை நீங்கி நீயும் ஒரு நிறைவான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். நீ காத்திருந்த உன் வாழ்க்கையை பெறப்போகின்றாய். இவையெல்லாம் நடக்கும், இப்படிதான் நடக்கும் என்று எத்தனை நாட்களாக உன்னிடம் நான் கூறிக்கொண்டிருந்தேன். அவையெல்லாம் நடக்கப் போகிறது. உன் வாழ்வில் நான் கூறியபடிதான் எல்லா நிகழ்வுகளும் நடக்கப் போகிறது.
நாளை முதலே அதற்கான மாற்றங்கள் நிகழப் போகிறது. நாளை முதலே அதற்கான அறிகுறியையும் உணரப் போகிறாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.